ஹலோ வியூவர்ஸ், காஷ்மீரில் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பிறகு பிரதமர் மோடி இஸ்ரேல் பிரதமருடன் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்கிறாரு. பயங்கரவாதத்திற்கு எதிராக இணைந்து போராட இரு தலைவர்களும் வந்து பார்த்திங்கன்னா தீர்மானித்திருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு நடந்த இந்த பஹல்காமில் நடந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாக இந்த தாக்குதல் கருதப்படுகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் வந்து தொலைபேசியில் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்கிறாரு. இந்தியாவில் நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலை இஸ்ரேல் கடுமையாக கண்டித்தது. அவர் வந்து இந்தியாவுடனான தனது ஒற்றுமையை வந்து பார்த்திங்கன்னா காட்டினார். தாக்குதலினுடைய தீவிரம் குறித்து பிரதமர் மோடி வந்து பார்த்திங்கன்னா விளக்கியதாகவும் சொல்லப்படுது. இது குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வந்து பார்த்திங்கன்னா தனது எக்ஸ் தளப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாரு. இஸ்ரேல் பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் மோடியை அழைத்து இந்திய மண்ணில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா கண்டித்துள்ளார். இந்திய மக்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களினுடைய குடும்பத்தினருக்கும் அவரது தனது இரங்கலையும் தெரிவித்தார். எல்லைக்கு அப்பால் இருந்து இந்த காட்டு மிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதல் குறித்து பிரதமர் மோடி தகவல் அளித்தார். மேலுமே குற்றவாளிகளையும் அவர்களினுடைய ஆதரவாளர்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நீதியின் முன் நிறுத்துவதற்கான இந்தியாவினுடைய உறுதியை மீண்டும் வலியுறுத்துகின்றார். அதேபோல் இஸ்ரேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாக்குதலை கண்டிருக்கிறாரு. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கான தொழில்நுட்ப முறைகள் உளவுத்துறையை வழங்குவதில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் இந்தியாவுடன் தொடர்ந்து ஒத்துழைக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த தாக்குதலை உலகம் முழுவதும் கண்டித்து வரக்கூடிய நேரத்தில் பிரதமர் மோடிக்கும் நெதன்யாவுக்கும் இடையிலான உரையாடல் நடந்தது. மேலும் பிரான்சும் இந்தியாவுடன் தனது ஒற்றுமையை காட்டியது. இந்த தாக்குதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனடா தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். கனடா தலைவரும் வந்து பார்த்திங்கன்னா காட்டு மிராண்டித்தனமான ஒரு தாக்குதல் என்று விரிவித்தார். குற்றவாளிகளை விரைவில் வந்து பார்த்திங்கன்னா தண்டிப்பது பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் அமெரிக்காவினுடைய முழு ஆதரவும் ஆழ்ந்த அனுதாபங்களும் இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா உறுதியாக நிற்கிறது என்று பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொடூரமான தாக்குதலுக்கு காரணமானவர்களை நீதியின் முன் நிறுத்த இந்தியாவுக்கு முழு ஆதரவையும் அளிப்பதாக ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகளும் சேர்ந்து இந்தியாவை ஆதரித்து வருகின்றன. பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய ஊடக தகவல் படி இந்தியாவினுடைய விமானம் தாக்கி கப்பல் சென்று கொண்டிருக்கக்கூடிய பகுதியில் பாகிஸ்தான் பறக்க தடை செய்யப்பட்ட மண்டலம் என்று வந்து பார்த்திங்கன்னா அறிவித்திருக்கு. இரண்டு அணுசக்தி நாடுகளுக்கும் இடையிலான நிலைமை வேகமாக மோசமடைந்து வருகிறது. பெரிய விஷயம் நடக்கலாம். எனவே வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக வந்து இருப்பது ரொம்ப அவசியமானது. தெற்காசிய ரீதியாக மட்டுமல்லாமல் உலகளாவிய பாதுகாப்பினுடைய பார்வையிலுமே தீவிரமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலையில இந்தியாவும் பாகிஸ்தானும் மீண்டும் இராணுவ மோதலை நோக்கி நகர்வுகின்றனவா என்ற ஒரு கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன.